Cholar Kalam, உலக உண்மையை அறியும் ஒரே தளம். வணக்கம். Cholar Kalam செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. செங்கத்தில் புதியதாக போட்ட தார் சாலை சேதமடைவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் சிரமம் அடைவதாக கூறி பொதுமக்கள் லாரி ஜேசிபி உள்ளிட்ட வாகனங்களை தடுத்து நிறுத்திய கிராம மக்கள். தடையையும் மீறி அடாவடியாக மண் எடுத்து சென்ற லாரி உரிமையாளர்கள். வட்டாட்சியரிடம் ஏரியிலிருந்து மண் எடுக்க உரிய அனுமதி வாங்கிய லாரி உரிமையாளர்கள். சாலையை பாதுகாக்க யாரிடம் சென்று முறையிடுவது என்று தெரியாமல் தவிக்கும் கிராம மக்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் செங்கம் புதுப்பேட்டை ஏரியில் இருந்து கனரக லாரியில் மண் எடுத்து செல்வதால் புதியதாக போட்ட தார் சாலை பெயர்ந்து சேதம் அடைவதாகவும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக கூறி மண் எடுத்துச் செல்லும் லாரி ஜேசிபி இயந்திரத்தை சிறைப்பிடித்து கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த 10 ஆண்டுகளாக தங்கள் கிராமத்திற்கு சாலை அமைக்காததால் குண்டும் குழியுமாக உள்ள சாலையில் பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் செல்வதில் பெரும் சிரமம் அடைந்ததாகவும் தற்போதுதான் புதிய சாலை அமைத்துள்ளதாகவும் அந்த சாலையில் கனரக வாகனங்களில் பகல் முழுவதும் இடைவிடாமல் ஏரியிலிருந்து மண் ஏற்றி செல்வதால் சாலை சேதம் அடைவதாகவும் மீண்டும் எங்களுக்கு சாலை எப்பொழுது வருமோ என்று தெரியாது, அதனால் எங்கள் சாலையில் மண் எடுத்து செல்லக்கூடாது என்று புதுப்பேட்டை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். லாரி உரிமையாளர்கள் நாங்கள் ஏரியிலிருந்து மண் எடுப்பதற்கு செங்கம் வட்டாட்சியரிடம் உரிய அனுமதி பெற்றுத்தான் மண் எடுக்கிறோம் என்றும் எங்களை மண் எடுத்து செல்ல தடுக்க உங்களுக்கு உரிமை இல்லை என்றும் கூறி தடையை மீறி அடாவடியாக மீண்டும் சாலையில் மண் எடுத்துச் சென்றதால் கிராம மக்கள் தங்கள் கிராமத்தில் உள்ள சாலையை பாதுகாப்பது எப்படி என்று தெரியாமல் குழம்பி வருகின்றனர். செங்கம் பகுதிகளில் அனைத்து ஏரிகளில் இருந்தும் தற்போது லாரிகளில் மண் எடுத்து செல்வதால் கிராம சாலைகள் முழுவதுமாக பெயர்த்து சேதம் அடைந்து வருகின்றது. இதனால் மாவட்ட நிர்வாகம் கிராம சாலைகளை சேதப்படுத்தி கனரக வாகனங்களில் மண் எடுக்க உரிமம் அளிக்க கூடாது என்று வட்டாட்சியர் அவர்களுக்கு உத்தரவு அளித்து சாலைகளை சேதப்படுத்தாமல் தடுக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இருப்பா இருப்பா இருப்பா, குட்டி இருடா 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 இருடா. எங்க வேஸ்ட்? ஏய், அவன் நிக்க சொல்றேன்.
ஆ, அதே தான். எனக்கு தான் மாற்றி மாற்றி எல்லாமே ஃபோன் பண்ணிக்கிறாங்க. சரி, நான் அவன் தம்பிகிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.